அஸ்ஸலாமு அலைக்கும். வாங்க, இன்றைக்கி நம்ம வந்து ஆச்சி சேமியா தான் செய்ய போகிறோம். இது நம்ம வந்து மசாலா கொடுத்து நான் எப்படி செய்யுங்கிறத உங்களுக்கு காட்டுறேன். நான் இந்த சேமியா வந்து கட் பண்ணி இப்போ வந்து ஒரு பிளேட்டில் வந்து சர்வ் பண்ணி வச்சுக்கிறேன். அதுக்கு தேவையான வெங்காயம் தக்காளிலாம் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஒரு வாணலில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். நான் வந்து மீடியமான ரெண்டு சைஸ் வெங்காயத்தை வந்து புதுசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ரெண்டு பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை. இப்போ எண்ணெய் நல்லா சூடாகிருச்சு. இப்போ நம்ம இதெல்லாம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா இப்போ வதங்கி வரட்டும். ஒரு மீடியமான ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ இது வதங்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு விட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ ஒரு நாலு பல் பூண்டு வந்து நல்லா நச்சு வச்சுருக்கேன். அதையும் நான் இப்போ சேர்த்துக்கிறேன். அதுவும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலா. இதிலே வந்து நம்ம வந்து கால் பிஞ்சு அளவு மஞ்சள் மஞ்சத்தூள் சேர்த்துறேன். நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன், சேர்த்துக்கோங்க. மீடியம் சைஸ் தக்காளி வந்து ரெண்டு, அதையும் நல்லா இதில் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது வதங்கிறதுக்கு தேவையான அளவு தண்ணி கொஞ்சம் விட்டு இதை நல்லா வந்து வதக்கி விடலாம். தக்காளி நல்லா மேஷ் பண்ணி வெ வெந்து வரணும். இப்போ மூடி போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் நல்லா வெ தக்காளி வந்து வந்ததுக்கப்புறம் ஒரு பேக்கெட் சேமியாவுக்கு வந்து நானூறு கிராம் நம்ம தண்ணி விட்டுக்கிறேன். இப்போ இந்த தண்ணியில் நமக்கு வந்து உப்பு இருக்கான்னு பார்த்து உப்பு குடிச்சு பார்த்து உப்பு போட்டு மூடி போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருந்த சேமியாக்கெல்லாம் வந்து சேர்த்துக்கலாம். இதில் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க சேமியாவை. ஒரே இதிலே இப்படியே குமிச்சு போட்டுறாதீங்க. இப்போ இதை நல்லா ஒரு கிளறி கிளறி விட்டு மூடி போட்டு நல்லா வந்து மீடியமான ஃப்ளேமில் வச்சுருந்து ஒரு டென் மினிட்ஸ் வரைக்கும் நல்லா கிளறி விட்டு எடுத்தோன்னா அருமையான மசாலா சேமியா ரெடி.